நேற்றைய தினம் ஓய்வை அறிவித்த பிரபல இந்திய கிரிக்கெட் வீரர் அஸ்வினின் சொத்து மதிப்பு எவ்வளவு தெரியுமா? ஆச்சரியத்தில் ஒட்டுமொத்த இந்தியா, உலக நாடுகளே அதிர்ச்சி. அதாவது இந்திய கிரிக்கெட் வீரர்களின் நட்சத்திர ஜாம்பவான் வீரராக உருவெடுத்த நம்ம ரவிச்சந்திரன் ashwin நேற்றைய தினம் சர்வதேச கிரிக்கெட்டிலிருந்து ஓய்வு பெறுவதாக அறிவித்துள்ளார். இவர் முதல் முதலாக களமிறங்கிய டெஸ்ட் போட்டியின் முதல் இன்னிங்ஸிலேயே அபார சதம் அடித்ததன் மூலம் பேசப்பட்டவர். அதுவும் சென்னை மைதானத்தில்தான் இவரது முதல் போட்டி தொடங்கியது. அந்த போட்டியில்தான் இவர் சதம் அடித்திருந்தார். மேலும் வங்கதேசத்துக்கு எதிராகவும் தனது டெஸ்ட் வாழ்க்கையில் அதிவேக சதத்தை அடித்தார். 38 வயதான ashwin 112 பந்துகளில் 102 ரன்கள் எடுத்து ஆட்டமிழக்காமலும் இருந்தார். இந்த செயல்பாட்டில் பல சாதனைகளை முறியடித்தார் ashwin. முதலில் தொடக்க பேட்ஸ்மேனாக விளையாட ஆசைப்பட்டுதான் கிரிக்கெட் போட்டிகளில் அடியெடுத்து வைத்தார். ஆனால் விதியோ இவருக்கு வேறு திட்டங்களை வைத்திருந்தது. அதனால்தான் இவர் சுழற்பந்து வீச்சாளராக மாறினார். இருப்பினும் டெஸ்ட் போட்டிகளில் தனது குறிப்பிடத்தக்க பேட்டிங் திறமையை இவர் தொடர்ந்து வெளிப்படுத்தியும் வந்தார். கிரிக்கெட் தவிர ashwin விளம்பரங்கள் மூலமாகவும் கணிசமாக சம்பாதிக்கிறார். மேலும் இவரது சொத்து மதிப்பு என்பது கோடிகளில் உள்ளது. கூடுதலாக இவர் மில்லியன் கணக்கான மதிப்புள்ள IPL ஒப்பந்தத்தையும் பெற்றிருக்கிறார். இந்திய அணியின் வெற்றிகரமான சுழற்பந்து வீச்சாளர்களில் வலதுகை ஆஃப் ஸ்பின் பந்து வீச்சாளராக இருந்து வரும் இவர் ஊடக அறிக்கைகளின்படி இவரது சொத்து மதிப்பு $16 மில்லியன் எனவும் மதிப்பிடப்பட்டுள்ளது. இது இந்திய மதிப்பின்படி 132 கோடியாகும். மேலும் ashwin எளிமையை விரும்பக்கூடியவர் என்றும் சொல்லப்படுகிறது. தற்போது ashwin வசிக்கும் வீட்டின் மதிப்பு சுமார் 9 கோடி இருக்கும். மேலும் 1986ஆம் ஆண்டு சென்னையில் பிறந்த ரவிச்சந்திரன் ashwin தற்போது பல கோடி சொத்துக்கு அதிபதி. அஸ்வினின் ஆண்டு வருமானம் தோராயமாக ரூபாய் 10 கோடி இருக்கும் என்றும் சொல்லப்படுகிறது. இவரது மாத வருமானம் ரூபாய் 50 லட்சத்துக்கும் அதிகமாம். இவரது முதன்மை வருமான ஆதாரங்கள் என்பது கிரிக்கெட் மற்றும் விளம்பரங்களாகும். மேலும் ரவிச்சந்திரன் ashwin IPL மூலம் ஆண்டுதோறும் கோடிக்கணக்கில் சம்பாதிக்கிறார். வரும் 2025ஆம் ஆண்டு IPL சீசனுக்காக சென்னை சூப்பர் கிங்ஸ் அணி இவரை 9.75 கோடிக்கு ஏலம் எடுத்துள்ளது. அது மட்டுமில்லாமல் BCCIயின் சம்பள பட்டியலில் கிரேடு ஏ பிரிவில் ashwin இருக்கிறார். இந்த பிரிவில் வீரர்களுக்கு போட்டி கட்டணத்தை தவிர்த்து ஆண்டு சம்பளமாக தனியாக 5 கோடி கொடுக்கப்படுகிறது. மேலும் ரவிச்சந்திரன் ashwin குடும்பத்தில் இவரது தந்தை ரவிச்சந்திரன், அம்மா சித்ரா ரவிச்சந்திரன், மனைவி பிரீத்தி நாராயணன் மற்றும் இவரது மகள்கள் அகிரா ashwin மற்றும் ஆத்யா ashwin ஆகியோர் உள்ளனர். மேலும் IPL மூலமாக மட்டுமே இவர் 100 கோடிக்கும் அதிகமாக இதுவரை இவர் சம்பாதித்திருக்கிறார் என்பதும் குறிப்பிடத்தக்கது. அதேபோல இவர் பங்குச்சந்தையின் மூலமாகவும் வருடா வருடம் பல கோடிகளை ஈட்டு வருகிறார். மேலும் இவர் தனிப்பட்ட தொழில்கள் மூலமாகவும் வருடக்கணக்கில் பல கோடிகளை சம்பாதித்து வருகிறார் என்றும் சொல்லப்படுகிறது.
ஆக மொத்தம் எப்படி பார்த்தாலும் இவருடைய ஒட்டுமொத்த சொத்து மதிப்பு என்பது கிட்டத்தட்ட 1000 கோடிக்கும் அதிகமாகவே இருக்கும் என்றும் சொல்லப்படுகிறது. சரி, நீங்கள் சொல்லுங்கள், அஸ்வினின் இந்த திடீர் ஓய்வு முடிவை பற்றி நீங்கள் என்ன நினைக்கிறீங்கன்னு உங்களுடைய கருத்துக்களையும் கமெண்டில் தெரிவிங்க. மேலும் இந்த வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், மற்ற அனைவருக்கும் ஷேர் பண்ணுங்கள், மறக்காமல் நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள்.